அனைவருக்கும் முதலினுடைய வணக்கங்களை தெரிவித்து, மாண்பு tamilnadu முதலமைச்சருடைய வாழ்த்துக்களுடனும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் udhayanithistalin அவருடைய வழிகாட்டுதல் படியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்ந்த சிறிய மீன்பிடி துறைமுகம் அடிக்கல் நாட்டுகின்ற அந்த விழாவில் அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற செயற்பொறியாளர் உயர் திரு சரவணகுமார் சார் அவர்களே, தலைமை உரை நிகழ்த்தியிருக்கின்ற மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் உயர் திரு ஆகாஷ் IAS sir அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற tamilnadu மீன் வளர்ச்சிக் கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் கௌதமன் அவர்களே, நாகை சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் முகமது ஷானவாஸ் அவர்களே, நகரமன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் மாரிமுத்து அவர்களே, துணைத் தலைவர் செந்தில்குமார் அவர்களே, இந்த நகரமன்றத்தினுடைய உறுப்பினர் திருமதி அமுதா மோகன் அவர்களே, நிறைவாக நன்றி உரையாற்றிருக்கின்ற உதவி இயக்குனர் திரு ஜெயராஜ் அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற லோகநாதன், பால்ராஜ், பாலமுரளி, மனோகர், நாகரத்னம் மற்றும் ஜெய்சங்கர், உரையாற்றியிருக்கின்ற இளங்கோவன் உள்ளிட்ட மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற அனைத்து ஊர் பொதுமக்களுக்கும், பஞ்சாயத்தை சார்ந்திருக்கின்ற அன்பு பெரியவர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உள்ளே நுழையும் பொழுது ஒரு பாலத்திற்கும் அங்கே இருக்கின்ற ஒரு சாலைக்குமான அந்த பணியை அமைக்கக்கூடிய ஒரு அடிக்கல் நாட்டு நிலையை முடித்துவிட்டு பிறகு நேரடியாக இங்கே வருகை தந்து இந்த சிறிய மீன்பிடி துறைமுகத்திற்கான அடிக்கலை நாட்டிவிட்டு அதற்கான கல்வெட்டுகளை திறந்து இன்றைக்கு மேடையிலே நாங்கள் உங்கள் முன்பு நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். சாமந்தான்பேட்டை பகுதிக்கு உள்ளே நுழையும் பொழுதே ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழா போன்று ஒட்டுமொத்த பொதுமக்களும் எங்களை அழைத்து வந்த அந்த மக்களை பார்க்கும்போது அவ்வளவு ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா வரும்போதே நம்முடைய அண்ணன் கௌதமன் சொல்லிட்டே தான் வந்தார். இன்றைக்கு எங்களுக்கான மாவட்ட கழகத்துடைய செயலாளர் கூட்டம் தலைவருடைய தலைமையில் அறிவாலயத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. Trichy மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற நானாக இருந்தாலும், நாகை மாவட்டத்தை சார்ந்த அண்ணன் கௌதமன் அவர்களாக இருந்தாலும் தலைவருடைய அழைப்பை ஏற்று தவறாமல் அந்த மாவட்ட கழக செயலாளர் கூட்டத்தை கலந்து கொள்ள வேண்டியது என்பது எங்களுடைய கடமை.
ஆனால் வரும்போதே நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சரிடம் தொலைபேசியை தொடர்பு கொண்டு, எனக்கும் நம்முடைய அண்ணன் கௌதமன் அவர்களுக்கும் இதை நீங்கள் விலக்கு அளிக்க வேண்டும், எதற்காக என்று அவர் கேட்டார். ஒட்டுமொத்த tamilnadu மாவட்ட கழக செயலாளரும் கலந்து கொள்ளும் பொழுது உங்கள் இருவருக்கு மட்டும் எதற்காக அந்த விலக்கு என்று அவர் கேட்கும் பொழுது, இந்த சாமந்தான்பேட்டையுடைய இந்த நிகழ்வை பற்றி அவர்கள் எடுத்து சொன்ன பொழுது மறக்காம அந்த தலைவர் என்கிட்ட சொன்னது ஒன்னே ஒண்ணுதான். அந்த 3 பேரும் சேர்ந்து என் ரூமுக்கு வந்து கேட்டீங்களே, அந்த சாமந்தான்பேட்டைக்கா என்று அவர் கேட்டார். ஆம், அதே சாமந்தான்பேட்டைக்கு தான் ஏறத்தாழ 32.5 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான அடிக்கல் நாட்டுகின்ற விழா என்று சொன்ன பொழுது, மாவட்ட செயலாளர் கூட்டத்தை நீங்க அப்புறம் கலந்துக்கலாம், முதல்ல அந்த கூட்டத்தை முடிச்சிட்டு வாங்க என்று எங்களை வழி அனுப்பி வைத்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, இங்கே நம்முடைய அண்ணன் கௌதமன் சொன்னார் பார்த்தீங்களா, இதை பார்ப்பதற்கு பெரியம்பலம் ஐயா அவர்கள் இல்லையே என்கின்ற அந்த ஒரு இயக்கம். அடுத்த நிகழ்வாக அவருடைய திருவுருவ படத்தை நாங்கள் திறந்து வைக்க இருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது, அதற்கு முன்னதாக நாங்கள் அவருடைய எண்ணத்தை இங்கே நாங்கள் திறந்து வைத்திருக்கிறோம் என்று சொல்வது சரியாக இருக்கும், பொருத்தமாக இருக்கும். அப்படி இந்த திட்டம் வர வேண்டும் என்பதற்காக, ஒரு திட்டம் வர வேண்டும் என்று சொன்னால் அந்த திட்டத்திற்கான கோரிக்கையை பொதுமக்கள் வைக்கிறார்கள். அதன் பிறகு அந்த திட்டம் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. அதன் பிறகு அந்த திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். அதன் பிறகு அது அடிக்கல் நாட்டு விழா, அதன் பிறகு அதுக்கான பணிகள் தொடர்ந்து உரிய காலத்தை அதை திறக்க வேண்டும் என்கின்ற விதத்தில் இன்றைக்கு முறையாக இதை செயல்படுத்தி இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நம்ம நின்றிருக்கிறோம். உரையாற்றிருக்கின்ற இளங்கோவர்கள் நான் தழுக்க பேசினார் அல்லவா, இது போன்ற திட்டங்கள் வரும்போது நாங்கள் அரசாங்கத்தை நம்பி, முதலமைச்சரை நம்பி ஒரு வாக்குறுதியை நாங்கள் வழங்குகின்றோம். அப்படி வழங்கும் போது அதில் ஏதேதோ காரணத்துக்காக காலதாமதம் ஏற்படும் போதுதான் இங்கே இருக்கின்ற மக்களுடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் நாங்களாம் ஆளாகிறோம், சொல்லனா துயரத்துக்கு நாங்கள் ஆளாகிறோம் என்பதை இங்கே எடுத்து சொன்னார். இளங்கோ அவர்களாக இருந்தாலும் கௌதமனாக இருந்தாலும் சொல்லிக் கொள்வது நான் ஒன்னே ஒன்றுதான், பொது வாழ்க்கைக்கு என்று வந்துவிட்டோம் என்று சொன்னார். பாராட்டையும் விமர்சனத்தையும் ஒரே நேர்கோட்டில் பார்க்கக்கூடியவர்களாக நாம் இருந்திட வேண்டும். அப்படித்தான் முத்தமிழர் kalaignar நம்மளை ஆளாக்கி இருக்கிறார். இது நான் தானே செஞ்சேன், இந்த பெருமை எனக்கு தானே வரணும், இந்த புகழ் எனக்கு தானே வரணும் என்று எண்ணக்கூடியவர்கள் அல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கின்றவர்கள். எங்களுடைய கடமை, எங்களை நம்பி ஓட்டு போட்டாங்கன்னா ஓட்டு போட்ட மக்களுக்கு உண்மையாக எங்களால் முடிந்ததை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் நாங்கள். அதனால பாராட்டை எந்த அளவுக்கு நாங்கள் மதிக்கிறோமோ ஏற்றுக்கொள்கிறோமோ அதே போன்று சரியான முறையான விமர்சனம் வந்தது என்று சொன்னால், அந்த விமர்சனத்தின் நியாயம் இருக்குது என்று சொன்னால் அதை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு அதையும் சரி செய்கின்ற பணிகளை நாங்கள் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வோம் என்பதற்கு காட்சியாக சாட்சியாக நடைபெறுகின்ற நிகழ்வு தான் இந்த நிகழ்வாக இதை நான் பார்க்கின்றேன். மீனவர் சமுதாயம் என்று வரும்போது கடலுக்கு போகும்போதெல்லாம் ஒரு போர்க்களத்திற்கு போவது போன்றதுதான். அவர்கள் எப்பொழுது திரும்பி வருவார்கள் என்று அவர்கள் வீட்டில் இருக்கின்ற பெண் பிள்ளைகளாக இருந்தாலும், வீட்டில் இருக்கின்ற பிள்ளைகளாக இருந்தாலும், மனைவிகளாக இருந்தாலும் இதெல்லாம் காத்து கொண்டிருப்பார்கள். ஆக அப்படிப்பட்டவர்களுடைய அந்த உரிய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது என்பது இரண்டு நாட்டினுடைய கடமை. குறிப்பாக நம்முடைய மாநில அரசு என்று வரும்போது இன்னைக்கு உங்களுக்கே தெரியும், தடைகாலம் என்று வரும்போது 5000 ரூபாய் வழங்கியதை நம்முடைய முத்தமிழர் கலைஞருடைய தவப்புதல்வர் முத்துவேல் karunanithi ஸ்டாலின் 8000 ரூபாயாக உயர்த்தி தந்ததிலிருந்து சரி, நம்முடைய மீனவர்களுடைய படகு பிடிபடக்கூடாது என்கின்ற எண்ணம் தான். அதற்காக போராடுகின்றோம், அதற்காக எவ்வளவு முயற்சி நாங்கள் மேற்கொள்கின்றோம். அதையும் தாண்டி அது பிடிபட்டது என்று சொன்னால் வழங்கிய 6 லட்சத்தை இன்றைக்கு 8 லட்சம் ரூபாயாக உயர்த்தி தந்தவர் அவர்தான். ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எனக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக நான் பார்க்கக்கூடியவர் சிங்காரவேலர் ஐயா, பொது உடைமை இயக்கத்தினுடைய தலைவர். ஆனால் ஒடுக்கப்பட்ட மக்கள் மட்டுமல்ல, அனைவருக்கும் கல்வி சென்று சேர வேண்டும் என்று போராடியவர் அந்த ஐயா அவர்கள். ஆக அப்படிப்பட்ட ஐயா அவர்கள் பறைசாற்றுகின்ற அந்த கொள்கைகள்லாம் இன்றைக்கு எடுத்து செய்யக்கூடியவராக நம்முடைய தலைவர் இருக்கிறார், முதலமைச்சர் இருக்கிறார். அவருடைய எண்ணங்களை எல்லாம் நிறைவேற்றுகின்ற அளவிற்கு இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகள் நாங்கள்லாம் இருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது, நேற்றோடு 8/11/2025 நான் இந்த மாவட்டத்துக்கு பொறுப்பு அமைச்சராக வந்து ஓராண்டை நான் நிறைவு செய்கின்றேன். அப்படி அந்த ஓராண்டில் எத்தனையோ நாங்கள் நிகழ்வுக்கு நாங்கள் அடிக்கல் நாட்டியிருக்கோம், திறப்பு விழா நடத்தியிருக்கோம். ஏன் நேற்று கூட கிட்டத்தட்ட 2.62 கோடி ரூபாய் மதிப்பீட்டு பல்வேறு கட்டடங்களை திறந்து மக்களுடைய பயன்பாட்டிற்கு வழங்கியிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது நான் மீண்டும் சொல்கிறேன், இங்கே நாங்கள் அடிக்கல் நாட்டப்பட்டதை மிக விரைவாக ஒரு அமைச்சராக இருந்ததை நான் திறக்கின்ற அந்த பணியை நான் என்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்ற அளவிற்கு தான் மிக துறையை சார்ந்திருக்கின்ற நம்முடைய சரவணகுமார் சாரிடம் அதை எடுத்து சொல்லியிருக்கிறோம். வெறும் சொல்லாக மட்டும் அது இருந்துவிடக்கூடாது. இது ஒரு அரசாங்கத்தினோட மேடையாக நான் பார்க்கும்போது யார் சொன்னார் யார் செய்தார் என்ற அரசியல் பேசுவதை காட்டிலும் எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதுதான் செய்வதற்கு நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம் என்கின்ற உறுதியை தெரிவிக்கின்ற மேடையாக இந்த மேடை அமைந்திட வேண்டும் என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். நம்மை பொறுத்த வரைக்கும், tamilnadu டை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கின்ற இளைய சமுதாயம் எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் அதை அப்படியே நம்பிவிடாமல் அதை பகுத்தறிந்து பார்த்துவிட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. AnbilMahesh பொய்யாமலே பேசுகிறான் என்று சொன்னாலும் அவன் சொல்றது சரிதானா என்பதை பகுத்தறிந்து பார்க்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நம்முடைய இளைய சமுதாயத்திற்கு உண்டு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கான ஒரு மிகப்பெரிய பெருமை, அமெரிக்கா நாடு வரைக்கும் நான் சென்றிருக்கின்றேன். அங்கே இருக்கின்ற மைக்ரோசாப்ட் நிறுவனத்தில் நான் போகும் பொழுது அங்கே இருக்கின்ற உயர் அதிகாரிகளை பார்ப்பதற்கான அந்த நேரம் எனக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டதுக்கு அங்கே காத்திருக்கும் முறையில் நான் அமர்ந்திருக்கின்றேன். அந்த பக்கமாக வந்த ராஜ் முகமது என்கின்ற ஒரு இளைஞர் அந்த பக்கமாக வந்து என்னை பார்த்து, நீங்கள் AnbilMahesh Poyyamozhi தானே, எப்பொழுது வந்தீர்கள் எங்கள் நாட்டிற்கு என்று சொல்லிவிட்டு என்னுடைய உரையாட்ட போது அவர் சொன்னார், நான் ராமேஸ்வரம் பகுதியை சார்ந்திருக்கின்ற புதுமடம் என்கின்ற பகுதி ஒரு மீனவர் கிராமத்திலிருந்து வந்தவன் இந்த ராஜ முகமது. இன்றைக்கு இந்த மைக்ரோசாப்ட் இந்த கம்பெனியை நான் இன்றைக்கு நான் பெரிய ஒரு இடத்தில் நான் வேலை பார்க்கிறேன் என்று சொன்னால் அன்றைக்கு முத்தமிழர் kalaignar ஒதுக்கி தந்த எங்களுக்கு தந்த அந்த ஒதுக்கீடாக இருந்தாலும் சரி, முதல் தலைமுறை பட்டதாரிக்கு அவர் தந்த சலுகைகளாக இருந்தாலும் சரி, அதனால் தான் இன்னைக்கு நான் நிற்கிறேன் இங்கே மைக்ரோசாப்ட்ல அமெரிக்காவில் நிற்கிறேன் என்று சொன்னால் அதற்கு kalaignar காரணம் என்று அவர் அன்றைக்கு சொன்னார். 2 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த நிகழ்வு. அதை தான் சாமந்தான்பேட்டையை சார்ந்திருக்கின்ற இளைய சமுதாயத்திற்கு மாணவருக்கும் நான் வைக்கக்கூடிய அந்த வேண்டுகோள் என்பது, நம்முடைய பரம்பரை பரம்பரையாக நம்முடைய தாத்தா, நம்முடைய பாட்டன், நம்முடைய அப்பா எல்லாம் இன்னைக்கு மீன் பிடிக்க போறாங்க. உள்ளபடியே அந்த தொழில் என்பது சாதாரண தொழில் அல்ல. மக்களுக்காக இன்றைக்கு உழைக்கக்கூடிய தொழிலாக நாகப்பட்டினம் மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற விவசாயமாக இருந்தாலும் சரி, மீன்பிடி தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு உயர்ந்த தொழிலாக நாம் பார்க்கணும் என்று சொல்லும் பொழுது உங்களுடைய பெற்றவங்களுடைய கரத்தை நீ வலுப்படுத்த வேண்டும் என்று சொன்னா, நீ நல்லா படி, அமெரிக்கா நாட்டுக்கு போ, நீ மைக்ரோசாப்ட் பண்ணி பெரிய பெரிய நிறுவனத்தை போய் நீ சேரு அப்படிங்கிறதான் ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக உங்களுடன் நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள். வரும்பொழுதே இளங்கோ சொன்னார், இங்கே இருக்கின்ற ஒரு பள்ளி தரம் உயர்த்தப்பட்டது, 2021 தரம் உயர்த்தப்பட்டதுன்னா அதற்கான கட்டடங்கள், அதற்கான இடங்கள் தேவை என்று சொல்லும் பொழுது அதற்கு எதிர்புறமாக இருக்கின்ற CRZ இருக்கக்கூடிய அந்த ஜோன்ல இருக்கக்கூடிய அந்த இடத்தை பற்றி சொன்னார். சமீபத்தில் அதுக்கான பெரிய ஆர்ப்பாட்டமும் நடந்தது கூட இந்த நிமிடம் எடுத்து சொன்னார். உண்மையான மேடையில் நம்முடைய கலெக்டர் சார்ட்ட சொல்லுவார், சார் CRZ ஆக இருந்தாலும் சரி பள்ளிக்கான ஒரு இடம் என்று சொன்னால் அவர் அதை ஒதுக்க வேண்டும், அது அவருடைய கடமை, அவருடைய ரூல்ஸ் அண்ட் ஆக்ட்ல இருக்கு என்று அவர் சொல்லும் பொழுது மிக விரைவாக அதையும் நாங்கள் பின்பற்றி அதை எடுத்து அந்த இடத்துல ஒரு கட்டிடம் கட்டப்பட்டு தரம் உயர்த்துறது வெறும் சொல்லாலும் மட்டும் ஒரு இருக்கின்ற கூடாது, அது செயலாலும் காட்ட வேண்டும் என்று சொன்னால் தரம் உயர்த்தப்பட்டிருக்கிற அந்த பள்ளிக்கூடத்திற்கு தேவையான அது ஆய்வகமாக இருந்தாலும் சரி, எக்ஸ்ட்ரா கிளாஸ் ரூமாக இருந்தாலும் சரி, அல்லது கழிவறையாக இருந்தாலும் அதையும் கட்டித்தர வேண்டியது ஒரு அரசாங்கத்துடைய கடமை என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் என்பதற்காக சொல்கின்றேன். மிக விரைவாக அந்த பணியையும் நாங்கள் தொடங்குவோம். தொடங்குவதற்கு மீண்டும் இதே சாமதான்பேட்டைக்கு நான் வருவேன் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு இந்த நிகழ்வு நடைபெற்றது என்று சொன்னால் அதற்கு காரணம் ஏதோ தனிப்பட்ட ஒருவர் அல்ல. சட்டமன்றத்திலே நம்முடைய ஷானவாஸ் அதற்கென்று குரல் கொடுக்கும் போதும் சரி, அது சார்ந்த அவருடைய அமைச்சர் அதற்கான பதிலை சொல்லும் பொழுதும் சரி, அதே போன்று நம்முடைய மீன் வளர்ச்சி கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் கௌதம் அவர்கள் சென்னைக்கு வரும்பொழுதெல்லாம் இதற்கான துறையான அமைச்சர் அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களை சந்திக்கும் பொழுதும் சரி, முதலமைச்சரையும் துணை முதலமைச்சர் சந்திக்கும் பொழுது பல்வேறு கோரிக்கைகளை எடுத்து வச்சுக்கிட்டே வருவார். வச்சுக்கிட்டே வரும்போது அண்ணே இதுவும் பண்ணுங்கண்ணே, ஆனா சாமந்தான்பேட்டைக்கு முதல்ல எங்களுக்கு பண்ணி கொடுங்கண்ணே என்று அவர் சொல்லும் பொழுது இந்த சாமந்தான்பேட்டை மீது அவர் வைத்திருக்கின்ற அந்த பாச பிணைப்பை இன்றைக்கு என்னால் உணர முடிகின்றது. இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழா கோலமாக இன்றைக்கு நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது மிக விரைவாக இதை திறந்து வைக்கின்ற அந்த நிகழ்வு வரும் பொழுதும் நாம் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் udhayanithistalin அவர்கள் இங்கே வரவழைத்து அவருடைய திருக்கரங்களால் திறந்து வைக்கின்ற பணியிலும் எங்களை நாங்கள் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வோம். வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள், இது போன்ற ஒரு அரசாங்கம் செய்கின்ற, மக்கள் பிரதிநிதிகள் செய்கின்ற இந்த நல்ல செய்திகளை மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியில் தவறாமல் நீங்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற, அதுவும் குறிப்பாக அங்கிருந்து நடந்தே எங்களை கூட்டிட்டு வருகை தந்த இந்த ஊர் பொதுமக்கள் ஒவ்வொருடைய அந்த பாத மலர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.